நான் மைக்கெல்லாம் பிடிச்சது கிடையாது, இன்றைக்கி தான் பிடிக்கிறேன். நான் தண்டையார்பேட்டையிலேருந்து வரேன். எனக்கு தனியாக எங்கேயும் அனுப்ப மாட்டாங்க, என்னோடய சிஸ்டரோட தான் வருவேன். அவங்க எங்கள் கூட வந்து இந்த 2 நாள் வகுப்பு வந்து ஐயா வந்து நீங்களும் கலந்துக்கோங்க அப்படின்னு என் சிஸ்டரை இங்கே உட்கார வச்சாங்க. 2 நாள் கலந்துக்கிட்டாங்க. அவங்க வந்து இங்கே கர்மா கிளாஸ் அட்டன் பண்ணிவிட்டு எங்கள் அம்மாவுக்கும் அவளுக்கும் நிறைய பிரச்சனையாக இருந்தது. இந்த கிளாஸ் மூலிமா எதனால் அனுபவிச்சேன்னு உணர்ந்து இப்போ அவங்க அப்படி தான் இருக்காங்க. ஆனால் இவ மாறிட்டா, கொஞ்சம் நிம்மதியாக இருக்கா. ஏன்னா இவ்வளோ வருஷம் அவளுக்கு நான் அட்வைஸ் பண்ணிகிட்டே இருந்து எனக்கே சலிச்சு போயிடுச்சு. கிளாஸுக்கு வா, எனக்கு துணைக்காது வான்னு சொல்லிட்டு அவ கூட கூப்பிட்டேன். என்ட்ரெல்லாம் பண்ணி அனுப்பிட்டு கடைசி நேரத்தில் அவளுக்கு வந்து அந்த பணம் பேமெண்ட்டு போகாமல் அவளுடைய இது அக்கௌண்ட்டே லாக் ஆயிடுச்சு. அப்படி இருந்தும் ஐயா வந்து இங்கே கிளாஸில் 2 நாள் வகுப்பில் உட்கார வச்சு ஃபுட்டும் ப்ரொவைட் பண்ணி அவளை அனுமதிச்சது வந்து இது பெரிய விஷயமா நினைக்கிறேன். ஐயாவுக்கு நன்றி. இங்கே இருக்கிற டீச்சர்ஸ்க்கும் நன்றி, நல்லா பாடம் எடுத்தாங்க. அப்புறம் வந்து நானும் நான் நல்லா இருக்கிறேன், எல்லாமே சரியாக தான் போகுது அப்படின்றதையும் நான் கற்றுக்கிட்டேன். நான் மாறின ஒரு விஷயம் வந்து இந்த கர்மா கிளாஸில் வந்து நிறைய ஆன்மீக கிளாஸ்லாம் அட்டன் பண்ணிட்டு வந்தேன், புரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் 1 2 அங்கங்கே விட்டு போனதெல்லாம் இங்கே நல்லாவே புரிஞ்சு முழுமையாக தெரிஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. இந்த ஜோதிட வகுப்பு எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்கும் நன்றி. இங்கே இருக்கிற என்னுடைய சக கூட பயணிக்கிறவங்களுக்கும் உங்களுக்கும் நன்றி.